அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைக்கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நண்பர்களே, நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான நூலோடு உங்களை சந்திக்கின்றேன். ஹவாஸின் வீரன் அப்படிங்கிற ஒரு நூல் குறித்து உண்டான ஒரு செய்தி உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நஜீப் அல்கைலானி அவங்க எழுதியிருக்கக்கூடிய ஒரு சரித்திர நாவல். அதில் அரபியிலிருந்து தமிழில் வந்து PMM Irfan அப்படிங்கிற வந்து எழுதியிருக்கிறாங்க. தமிழாக்கம் மொழியாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இலங்கையை சார்ந்தவர் அவர். அதுபோல் வந்து நஜீப் அல்கைலானி வந்து எகிப்தை சார்ந்தவர். 1931 பிறந்து 1995 அவர் வந்து மரணித்திருக்கிறாரு. அல்லாஹ் அவருடைய மன்னரையை விசாலமாக்கி வைக்கட்டும். கவிஞர், நாவலாசிரியர், எழுத்தாளர், சமூக அரசியல் நிலைப்பாடுகளுக்காக அப்துல் நாசருடைய ஆட்சி காலத்தில் வந்து சிறை சென்றிருக்கிறாரு. இப்படி பல விதமான மக்களுக்கான எழுச்சிகளை ஊற்றியதோடு கவிஞர், நாவலாசிரியர் அந்த வகையிலும் பெரிய அளவில் வந்து பங்களிச்சிருக்கிறாரு. அவருடைய நூல் தான் ஃபாரிஸ் ஹவாசின் அப்படிங்கிற வந்து ஒரு நூல். அதை வந்து நம்ம முனைவர் PMM Irfan அவங்க வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தமிழாக்கம் இது, மொழியாக்கம் இது. 15 ஆண்டுகளாக ஈடுபாட்டோடு அரபு, தமிழ், ஆங்கில மொழிபெயர்ப்பு துறையில் வந்து ஈடுபட்டுறாரு. ரொம்ப அற்புதமான எழுத்துக்கு சொந்தக்காரர். இவர் வந்து பல நாவல்களை வந்து மொழியாக்கம் செய்திருக்கிறாரு. கிரானடா, திருமுகம், தொழு நோயாளியும் பன்றியின் எலும்பும் போன்ற பல நூல்களை வந்து, அதுபோல் வடக்கு நோக்கிய பருவகால புலப்பெயர்வு அப்படிங்கிற ஒரு நாவலையும் வந்து இவர் வந்து மொழிபெயர்த்திருக்கார். இதெல்லாமே வந்து வெவ்வேறு மொழியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நூல். சரி, இந்த குறுநாவலில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். இதில் வந்து நான் பார்க்கறது ரொம்ப வியந்தது வந்து இது எப்படி எந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னாக்கா, ரொம்ப ஆச்சரியத்தகுந்த ஒரு நிகழ்வு சொல்கிறேன். கிபி 630வது ஆண்டு வாக்கில் அரபு தேசத்தில் நடந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை மையப்படுத்தி இதை வந்து இவர் வந்து நாவலாக கொடுத்திருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய அசலான தன்மைகள் அத்தனையும் சஹீஹான, அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ் தொகுப்புகள் என்று சொல்லக்கூடிய புகாரி மற்றும் முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் தொகுப்புகளிலிருந்து திரட்டப்பட்டிருக்குது. வரலாற்றில் நடந்த, அதுவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஹுனைன் என்கின்ற ஒரு போர் தான் ஹவாசின் என்கின்ற போராகவும் வரலாற்றில் வந்து பதியப்படுது. இதை வந்து ஒரு இரண்டு நபர்கள் அவரவர்களுடைய பார்வையிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல செய்திகள் ஊடாக இந்த செய்தி வந்து நமக்கு வந்து சொல்லப்படுது.
ஒன்று, இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஹவாஸின் வீரன் அப்படிங்கிறது வந்து மாலிக் பின் அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வந்து கடைசி கட்டத்தில் வந்து இஸ்லாத்தை, அதாவது இந்த சம்பவத்தினுடைய கடைசி கட்டத்தில் வந்து இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். அவர்கள் வந்து இஸ்லாத்தை தழுவாமல் இருக்கின்ற பொழுது அவரே ஒரு தலைவராக, ஒரு இனக்குழுவின் ஹவாசின் என்று சொல்லக்கூடிய இனக்குழுவின் தலைவராக இருந்து போரை தலைமையேற்று வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த செய்தி தான் வந்து விஷயமா பார்க்கப்படுது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஒரு பெண்ணினுடைய இவருடைய பார்வையிலிருந்தும் இந்த சரித்திர நாவல் வந்து செல்லுது. அதோடு வந்து மறுபுறம் பார்த்தால் வந்து ஆத்திகா ரதியல்லாஹு அன்ஹா என்கின்ற ஒரு நபித்தோழியர், அவருடைய உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஈமானிய இறை நம்பிக்கை விசுவாச பிரணாமத்தினுடைய அந்த வெளிப்பாடாகவும் ஒரு பார்வையாகவும் இந்த வரலாற்று செய்தி வந்து மிக அழகாக சொல்லப்படுது. இதில் நான் வந்து வியந்தது எப்படி, எந்தெந்த வகைகளில் நான் வியந்து பார்க்குறேன் அப்படின்னாக்கா, இதுதான் வந்து சரித்திரத்தில் நடந்தது. பெரும்பான்மையான செய்திகளிலிருந்து உண்மையான ஆதாரபூர்வமான செய்திகளில் இருந்து ஒரு வரலாறு போன்று அவர் வந்து ஒரு சரித்திர நாவல் போன்று வந்து சொல்லியிருக்கிறார். நான் நிறைய யோசித்தது உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நடந்த பல செய்திகளை ஒரு வரலாற்று தகவல்களோடு இணைத்து ஒரு நாவல் போன்று சொல்வதற்கு வந்து தமிழ் ஆள் இருக்கிறார்களா என்று நான் யோசித்து கொண்டிருந்திருக்கிறேன், நிறைய சிந்திச்சிருக்கிறேன். அதை வந்து வந்து பெருமளவில் வந்து இந்த நஜீப் அல் கைலானியினுடைய இந்த நாவல்கள்லாம் வந்து எனக்கு வந்து சந்தோஷத்தை தருது. அதை தமிழுக்கு அறிமுகம் கொடுத்திருக்கக்கூடிய சீர்மை பதிப்பகம் வந்து எவ்வளவு பாராட்டினால் தகும் அந்த அளவுக்கு. ஏனென்றால் இலக்கிய செறிவு அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து இதில் வந்து இலக்கிய செறிவு மிகுந்த வார்த்தைகளை வந்து நான் நிறைய பார்த்தேன். உதாரணமாக ஒரு ஒன்று ரெண்டு செய்திகள் மட்டும் நான் உங்களுக்கு அழகாக சொல்லிடுறேன். கர்வம் அவனை ஆட்சி செய்கிறது. ஒருத்தனுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கர்வம் இருக்குல்ல, அது எவ்வளோ அழகாக சொல்கிறா பாருங்க. கர்வம் அவனை ஆட்சி செய்கிறது, அந்த நோய் கிருமி அவனது உள்ளத்தில் வீரியமாய் விளையாடுகிறது அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ரொம்ப அழகாக வந்து சுட்டி காட்டுறாங்க. இப்படியாக வந்து நூல் எங்கும் இருக்கக்கூடிய இலக்கிய செறிவுகள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்களேன். எவ்வளோ எவ்வளோ ஒரு அரசியல் தூர நோக்கு பார்வையோடு சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து பாருங்களேன். உங்களுடன் கருத்து பரிமாறும் எல்லோரும் வெறுக்கப்பட வேண்டிய எதிரிகள் என்றா நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு இடத்துல ஒரு உரையாடலுக்கு ஊடாக வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பாருங்க, மறுப்பு என்ற சாட்டையால் அவனது ஆன்மாவை பற்றி எரிய செய்தாள் அவள். அதாவது அவன் வந்து காதலை வந்து கேட்குறான் காதலிட்ட, அவள் வந்து காதலை கொடுக்கிறாள், கொடுக்க மறுக்கிறாள். அது எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. மறுப்பு என்ற சாட்டையால் அவனது ஆன்மாவை பற்றி எரிய செய்கிறாள் அவள் அப்படின்ட்டு ஒரு இடத்துல சொல்கிறாப்புல.
இன்னொன்று பாருங்க, நீ என்னை துன்புறுத்துகிறாய் அவன் கேட்குறான். அது அவசியமானது தான் அப்படின்ற அவ. ஏன் துன்பமின்றி வாழ்க்கை இல்லை. எவ்வளோ ஒரு அதி அற்புதமான அந்த ஆத்திகா என்பவருக்கும் மாலிக் அவுஃப் பின் மாலிக் இந்த ஹவாஸின் வீரருக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த உரையாடல், அதுபோல் வந்து அந்த ஆத்திகாவிற்கும் அடிமை பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல் தான் வந்து பேரற்புதம். ஒரு எழுச்சியினுடைய உச்சமாக, ஒரு புரட்சியின் உச்சமாக அந்த உரையாடல்கள் எல்லாம் வந்து நாம் வந்து நிறைய இடத்துல வந்து பார்க்க முடியுது. அதுபோல் வந்து சுரைதனுடைய சும்மா அவருக்கும் இந்த ஹவாஸின் வீரனாகிய அவுஃப் பின் மாலிக் அவருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள் எந்த அளவுக்கு வந்து வீரியமாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய வந்து பேசுது. அடுத்து பாருங்க, நீ பைத்தியக்காரி அப்படின்ற அவன், நான் போலித்தனத்தையும் மதிமயக்கத்தையும் நயவஞ்சகத்தையும் வெறுப்பவள், எனக்கு எப்படி பைத்தியம் பிடிக்கும் என்று அவள் கேட்கிறார். போலித்தனத்தை வந்து வெறுத்து நயவஞ்சகத்தை வெறுக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிக்காது அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாப்புல. அதுபோல் வந்து ஒரு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறை தூதரை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்க. அந்த முகமது நபியை பற்றி அந்த பெண் வந்து சொல்கிறா, இரண்டு பெருங்கொண்ட இனக்குழுக்கு இடையே நடந்த பகை நெருப்பை அணையும் என்று யார்தான் நம்பியிருந்தார்? எல்லோருக்கிடையிலும் அவர் சகோதர வாஞ்சையை ஏற்படுத்தி விட்டார். புலம்பெயர்ந்து சென்றவர்களும் அவர்களை வரவேற்று உதவியவர்களும் சகோதரர்களாகி விட்டார்கள். ஒட்டகம் திருடப்பட்டதற்காக அல்லது ஆடொன்றை யாரோ அறுத்து விட்டதற்காக அல்லது சிறுபிள்ளை சண்டைகளுக்காக அவர் போர் தொடுப்பதில்லை. கிணற்றடி தகராறுக்காக அவர் யாரையும் கொல்வதும் இல்லை. மானம் கௌரவம் என்பதற்கெல்லாம் அவரிடம் இருக்கும் அர்த்தம் வேறு வகையானது. அது மனதுக்கு நிறைவான அர்த்தம், அறிவுக்கு விருந்தளிக்கும் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றாப்புல. இப்படியாக ஏராளமான இடங்கள்ல சொல்லக்கூடிய அந்த இலக்கிய செறிவுள்ள ரொம்ப ஆழமான அந்த வசனங்களை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து அவர் வந்து நஜீப் அல்கைலானி வந்து கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் வாசிக்கின்ற பொழுது ஒரு உன்னதமான நிறைய நமக்கு வந்து கொடுக்குது பாருங்க. ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, தேர்ச்சியும் அனுபவமும் கொண்டவர்களின் அபிப்பிராயத்திற்கு அவன் ஏன் செவிசாய்க்கவில்லை? ஒரு தோல்வி நடந்துருச்சு, அதற்கு முன்னாடியே வந்து பல அபிப்பிராயங்கள் சொல்லப்பட்டுச்சு, அதற்குண்டான ஒரு விஷயமாக இந்த கருத்தை வந்து பார்க்கப்படுது. அடுத்து பாருங்க, விழிப்பு நிலையில் இரு, துன்பப்படு, தப்பி ஓடாதே, மனசாட்சியின் சாட்டை அடிகளை வாங்கிக் கொள், வேதனையின் நரகத்தில் மூழ்கி எழு, உன் ஆணவத்தையும் குருதி புனலுக்கு காரணமாய் அமைந்த அபத்தமான தீர்மானத்தின் வலியையும் நேருக்கு நேர் எதிர்கொள், மது உன் அறிவையும் ஆன்மாவையும் மழுங்கடித்து விடும், ஏமாற்றிவிடும். தாங்க முடியாத வேதனைதான் உன்னிலிருந்து புது மனிதனை சிருஷ்டிக்கும் என்பதாக ஒரு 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 வசனத்தை வந்து ஒரு இலக்கிய செறிவுள்ள ஒரு வசனத்தை வந்து பேசுகிறாப்புல ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் பாருங்களேன், பாய்ந்தோடும் வெள்ளம் சில உயிர்களை அழித்து விடலாம், ஆனால் அது வெந்தெறியும் நிலத்தின் தாகத்தை தணிக்கும், பூமியை உயிர்ப்பிக்கும். அந்த நீரினால் குன்றுகள் செழிப்படையும், பழக்குலைகள் கனிந்து தொங்கும், பூக்கள் புன்னகைக்கும், பறவைகள் கிளைகளில் இசைபாடும், உலகமே சந்தோஷங்களின் பருவகாலமாக மாறும். அந்த மகிழ்ச்சியை காண என் மனம் எவ்வளவு அவாவுறுகிறது என்று ஒரு இலக்கிய செறியோடு வந்து போடுது. இன்னொரு பாருங்க, பாதை அகன்றும் பாலைவனம் நீண்டு பறந்து தெரிந்த போதிலும் அவனுடைய மனம் ஒடுங்கி கிடந்தது. அதாவது உண்மையை ஏற்பதற்கு வந்து மறுக்குது என் மனம் அப்படின்றது மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுபோல் வந்து போரை பற்றி, போர் என்பது ஞானியையும் மூடனையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை, எல்லாரையும் வந்து ஒரு வழி பண்ணிடும், சுழற்றி அடிச்சிடும். இப்படியாக நிறைய அற்புதமான கருத்து செறிவுள்ள இலக்கிய தரமுள்ள வார்த்தைகள்லாம் தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சீர்மையினுடைய வெளியீடாக இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்குது. முதல் பதிப்பாக வந்து 2023 வந்து இந்த பதிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்குது. 96 பக்கம், 90 ரூபாய் விலை. ரொம்ப அற்புதமான ஒரு நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் அஜீஸ் வாஹிதி.